Hi friends, welcome to Pebbles. இன்னைக்கு நாம சில அருமையான புது கதைகளை பார்க்க போறோம். இந்த கதைகள்லாம் வெறும் ஜாலிக்காக மட்டும் இல்ல, இதுல இருந்து நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்க போறீங்க, புரிஞ்சுக்கவும் போறீங்க. ஓ, நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். என்னோட குட்டி ஃப்ரெண்ட உங்க எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த போறேன். ஒரே ஒரு நிமிஷம், அவனை பத்தி சொல்லியாகணும். அவன் ரொம்ப நாட்டி, ஆனா அவன் ரொம்ப ஸ்மார்ட், அதோட புத்திசாலியும் கூட. அதாவது உங்களை மாதிரியே. சோ அவனை பார்க்கலாமா? ஆ
ஓ, அது நான் தான். தோ வந்துட்டேன்.
பாத்தீங்களா, நான் தான் சொன்னல.
Hi sweetie.
Hey, அப்படிலாம் கூப்பிடாத, நான் உன்னை விட பெரியவ.
சரி சரி, நானும் ஒரு நாள் பெரியவனாவேன். நீ அப்ப என்னோட ஃப்ரெண்டாவியா?
கண்டிப்பா. ஆனா Friendship னா என்னன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாமலா? ஜாலி ஜாலி ஜாலி, ஒரே ஜாலி தான்.
அவன் எப்பவும் ஜாலியா இருக்கிறத பத்தி தான் பேசுவான், மதிப்பை பத்தி பேச மாட்டான்.
மதிப்பா? ஃப்ரெண்ட்ஸை வைக்க முடியுமா? அவங்கள எங்க வாங்குறது?
நான் அந்த மதிப்பை பத்தி சொல்லல, நான் சொல்றது வாழ்க்கை பத்தின மதிப்ப. நம்மளோட ஒவ்வொரு வயசுலயும் நமக்கு நண்பர்கள் இருப்பாங்க. நாம அவங்க கிட்ட அன்பா இருக்கணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும், அவங்க கிட்ட சண்டை போடக்கூடாது, பழியும் போடக்கூடாது.
ஆனா அவங்களே சண்டைய ஆரம்பிச்சா என்ன பண்றது?
அவங்கள மன்னிச்சுடு. அதால நீங்க மறுபடியும் நல்ல நண்பர்களா இருக்கலாம்.
ம், அது ரொம்ப கஷ்டமாச்சே. அவங்கள முட்டாளாக்கி வேடிக்கை பார்க்கறதா எனக்கு பொழுதுபோக்கே.
நாம யாரையும் புண்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு தேவையான போது கண்டிப்பா நம்ம உதவணும், அதுவும் அவங்களுக்கு தேவையா இருக்கும்போது.
ம், உண்மையான நட்புக்கு அடையாளம்.
நாம் நண்பர்களாக இருப்போம். ஒரு காகமும் மானும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நெருங்கின நண்பர்களா இருந்தாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு நரி இருந்தது. அதுக்கு அந்த கொழு கொழுன்னு இருக்கிற மானை எப்படியாவது சாப்பிடணும்னு ஆசை.
என்னோட சாப்பாட்டுக்கு மட்டும் இந்த மான் கிடைச்சா எவ்வளவு ருசியா இருக்கும். ம், முதல்ல இந்த மானோட நம்பிக்கைக்கு பாத்திரமாகணும்.
அடுத்த நாள் வழக்கமாக காகமும் மானும் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துக்கு நரி வந்தது.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா நண்பர்களா இருக்கிறத பாக்குறேன். என்னையும் உங்களோட நண்பர்களா சேர்த்துப்பீங்களா?
முடியவே முடியாது. நீ எப்படி எங்களுக்கு நண்பனாக முடியும்?
ஏன் அப்படி கேக்குற? ஒரு நரி காகத்துக்கும் மானுக்கும் நண்பனா இருக்க முடியாதா என்ன? முடியும்னு நிரூபிக்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமா நான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல நண்பனா இருந்து காட்டுறேன்.
ஓ, இவன் நல்லவ மாதிரி இருக்கான். இவனை என் நண்பனா ஏத்துக்கிறதுல தப்பில்ல.
உனக்கு மூளை இருக்கா இல்லையா? என்னால முடியவே முடியாது.
பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். சரி, நேரமாவது, நான் கிளம்புறேன். என்ன, நாளைக்கு பார்க்கலாம்.
அடுத்த நாள் மான் தனியாக இருந்தபோது,
ஹாய், இங்க பக்கத்துல பசுமையான தோட்டம் இருக்கு. அங்க நிறைய செடி கொடியெல்லாம் இருக்கு. அது உனக்கு அருமையான சாப்பாடா அமையும். என் கூட வரியா? அந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
நரியின் வார்த்தைகள்ல மயங்கின மான் அது பின்னாடி போச்சு.
சரி வா, நாம போகலாம்.
நரியோட அந்த இடத்துக்கு மான் போச்சு. அந்த இடத்த பார்த்த உடனே மானுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. குதிச்சு குதிச்சு புல்லை மேய ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப நன்றி, சாப்பாடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கு.
மானே மானே, நீ என்ன தப்பா நினைக்கலனா நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லட்டுமா? அதை கேட்டு நீ அதிர்ச்சி ஆயிடக்கூடாது.
காகத்தை பற்றி தப்பு தப்பா நரி மான்கிட்ட சொன்னது. அத கேட்ட மானும் காகத்தை சந்திக்கிறது விட்டுடுச்சு. அதுல இருந்து அந்த தோட்டத்துக்கு மானும் நரியும் ஒன்னா போக ஆரம்பிச்சது.
ஆமா, என்ன இது? யார் என்னோட பயிரெல்லாம் இப்படி நாசம் பண்றது? இத முதல்ல நான் கண்டுபிடிக்கணும். என்னடா இது? இத பாக்கறதுக்கு மானோட கால் தடம் மாதிரி இருக்கே. வலைய விரிச்சு வச்சு அந்த மானை பிடிக்க வேண்டியதுதான்.
வழக்கம் போல அடுத்த நாள் அந்த மான் அந்த தோட்டத்துக்கு வந்தது. தோட்டக்காரன் விரிச்சிருந்த வலையில வசமா மாட்டிக்கிச்சு.
அட கடவுளே, நான் வலையில மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா, நான் போட்ட திட்டம் அருமையா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. எனக்காக ஒரு விருந்து காத்துக்கிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷத்தோட நரி ஒரு மரத்துக்கு பின்னால மறைந்து கொண்டது.
ஆஹா, அது கிட்ட வருது.
இதுக்கிடையில எதிர்பாராமல் அந்த காகம் அந்த தோட்டத்துக்கு மேல பறந்துகிட்டு இருந்தது.
அச்சச்சோ, என் நண்பன் மாதிரியே இருக்கானே. இவன் ஏதோ பிரச்சனையில மாட்டியிருக்கான். நான் அவனுக்கு உதவி செஞ்சே ஆகணும்.
நண்பா, என்ன மன்னிச்சிடு. அந்த நரி பேச்ச கேட்காதன்னு நீ எவ்வளவோ சொன்ன. ஆனா நான் உன் பேச்ச கேட்காம இங்க வந்து மாட்டிக்கிட்டேன்.
அத மறந்துடு. தோட்டக்காரன் வரான். இப்பவாது நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும், புரிஞ்சுதா? நான் உன் கண்ணை கொத்துற மாதிரி நடிக்கிறேன். தோட்டக்காரன் நீ செத்து போயிட்டதா நினைச்சு வலையை எடுத்துருவா. நீ அப்படியே ஓடி போயிடலாம். நான் சொல்றத புரிஞ்சுக்கிட்டியா?
இது உண்மையிலேயே நல்ல ஐடியா. உன் பேச்ச நான் கேட்க தயாரா இருக்கேன்.
அங்க வந்த தோட்டக்காரன் காகம் மானோட கண்களை கொத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்தான்.
ஓ, இந்த மான் செத்து போயிடுச்சு.
மான் மேல இருந்த வலைய தோட்டக்காரன் எடுத்த அடுத்த கணமே மான் வேகமாக ஓடிப்போச்சு.
ரொம்ப நன்றி. நாம முன்ன மாதிரி நல்ல நண்பர்களா இருக்கலாம்.
சரி குழந்தைகளே, நாம இப்ப சில வார்த்தைகளையும் அதுக்கான அர்த்தத்தையும் கத்துக்கலாம். அபண்டன்ட் அதிக அளவில். ஃப்ரஸ்ட்ரேட்டட் வெறுத்துப் போதல். ட்ராப்ட் சிக்கிக் கொள்ளுதல்.